நடைமுறைக்கு வருகிறது. இனி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் இனி அனைவரும் ஒரே குடையில். சரி, இந்த my TVK ஆப்ல அப்படி என்ன இருக்கும், அதை குறித்த ஒரு சிறிய காணொலிய இதோ இப்போது LED திரையில் பார்க்கலாம் வாங்க.
தமிழக வெற்றிக் கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கோட்பாட்டாலும் மதசார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையாலும் கட்டமைக்கப்பட்ட இயக்கம் என்பதை நாம் அறிவோம். நமது இயக்கத்திற்கு தமிழக மக்கள் கொடுத்து வரும் ஆதரவை சொல்லித் தெரிய வேண்டும் என்றில்லை. அதேபோல் கழகத்தின் தூணாகவும் வேராகவும் இருக்கிறீர்கள் செயல் வீரர்களான நீங்கள். நமது வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் 81 மாநில பொறுப்பாளர்கள், 120 மாவட்ட கழக செயலாளர்கள், 1600க்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், 8500க்கும் மேற்பட்ட சார்பு அணி நிர்வாகிகள், 27,000த்திற்கும் மேற்பட்ட பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், 1,80,000த்திற்கும் மேற்பட்ட கிளை வார்டு நிர்வாகிகள், 68,000த்திற்கும் மேற்பட்ட பூத் லெவல் செயலாளர்கள் என நமது கழகத்தின் கட்டமைப்பு பெரிது. குறிப்பாக எவ்வித சவாலான நிலைகளிலும் நீங்கள் காத்து வரும் கட்டுக்கோப்பு வேறு எந்த அனுபவம் வாய்ந்த கட்சிகளும் காணாதது. அதேபோல் தமிழகத்தின் இதுவரை எந்த ஒரு கட்சியும் முயற்சி செய்திடாத ஒரு விஷயம் அனைவருக்கும் முன்னுதாரணமாக முதன் முதலாக நாம் மேற்கொண்டுள்ள my TVK app. கழகத்தின் தலைவர் தொடங்கி பூத் முகவர்கள் வரை அனைவரும் ஒரே பிணைப்பில் இருக்கும் ஏற்பாடே இந்த ஆப். வீடு வீடாக சென்று நமது இயக்கத்தின் பணிகளை எடுத்துச் சொல்லும் பூத் நிர்வாகிகள் தொடங்கி நாம் அனைவரும் இனி கழகத்தின் கொள்கைகளையும் தலைவரின் செயல் திட்டங்களையும் லட்சியத்துடன் பிரச்சாரம் செய்வோம். இந்த my TVK ஆப்பில் கழகத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்த தனித்தனி உறுப்பினர் அல்ல, குடும்பம் குடும்பமாக கொண்ட உறுப்பினர்களை இணைப்போம். நம்மோடு நமது தலைவரும் இந்த ஆப்பில் கழக பணிகளையும் கண்காணிப்பையும் மேற்கொள்வார், நம்மோடு உரையாடுவார். புதிதாக கழகத்தில் இணைய நினைக்கும் தோழர்களும் my TVK app மூலம் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். இந்த செயலி தற்போது ஆண்ட்ராய்டு பயனாளர்களுக்கு மட்டுமே உபயோகத்தில் உள்ளது. மக்கள் நல்வாழ்வை உறுதிப்படுத்தும் விதமாக மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுத்து வரும் நாம் யாரும் நினைத்து பார்க்க முடியாத மகத்தான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். நமது சிறிய முயற்சிகளும் கழகத்திற்கான பெரிய பங்களிப்பு என்று இனி போற்றப்படும்.
இனி தோழர்கள் அனைவரும் ஒரே குடையில் my TVK app. இதற்காக உண்மையில்.